அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம குவிலென்ஸின் ஒளிவிலகல் பற்றி ஒவ்வொன்றா டீப்பாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்ப்போம். பொருள் ஈரில்லா தொலைவில் உள்ள போது, அதாவது பொருளானது ஈரில்லா தொலைவில் வச்சிருக்கும் போது அந்த பிம்பம் எப்படி விழும் அப்படின்றத பார்ப்போம். டெஃபினிஷன் பார்ப்போம். பொருள் ஈரில்லா தொலைவில் வைக்கப்படும் போது முதன்மை குவியத்தில் மெய்பிம்பம் உருவாக்கப்படுகிறது. பிம்பத்தின் அளவு பொருளின் அளவை விட பல மடங்கு சிறியதாகும். இந்த பாடத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது பொருள் வந்து ஈரில்லா தொலைவில், இங்கே தான் பொருள் ஈரில்லா தொலைவில் வச்சுருக்காங்க பொருள். அந்த பொருள் வந்து இந்த குவிலென்ஸில் படும்போது எங்கே விழும் அப்படின்னாக்கா இந்த முக்கிய குவியத்தில் தான் என்ன விழும், அந்த பிம்பமான விழும். இந்த பிம்பத்துக்கும் இங்கே வைக்கப்பட்ட பிம்பத்துக்கும் ஈரில்லா தொலைவில் இருக்க இந்த பிம்பத்துக்கும் இந்த பிம்பத்தின் அளவு வந்து பல மடங்கு என்ன இருக்கும், சிறியதாக இருக்கும். பொருள் சிக்கு அப்பால் வைக்கப்படும் போது, பொருளானது வளைவு மையத்திற்கு அப்பால் வைக்கப்படும் போது சிறிய தலைகீழான மெய்பிம்பமானது லென்ஸின் மறுபுறம் வளைவு மையத்திற்கும் முதன்மை குவியத்திற்கும் இடையில் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வளைவு மையம், அதாவது லென்ஸினுடைய வளைவு மையத்திற்கு அப்பால், லென்ஸினுடைய வளைவு மையத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சின்னு சொல்கிறாங்க. அந்த சிக்கு அப்பால் பொருளானது இந்த இடத்துல வைக்கப்படும் போது, பொருளானது சிக்கு அப்பால் வைக்கப்படும் போது அதனுடைய பிம்பமானது எதுக்கு இடையில வந்து இந்த முதன்மை குவியத்திற்கும் இங்கே இருக்கிற சிக்கும், அதாவது வளைவு மையத்திற்கும் இடையில் என்ன வேணும், பிம்பமானது இங்கே வரும். இந்த பிம்பம் பார்த்தீங்கன்னா இதனுடைய பிம்பத்துக்கு தலைகீழான பிம்பமாக இருக்கும். அதே சமயத்தில் சிறிய தலைகீழான பிம்பம், அதே மாதிரி மெய்பிம்பம். இது மூணு வார்த்தையும் நல்லா கவனிச்சிங்க. சிறியதாக இருக்கும், தலைகீழான பிம்பமாக இருக்கும், மெய்பிம்பமாக இருக்கும். ஓகே, கேள்வி எப்படி கேட்கலாம் அப்படின்னா, பொருளானது வளைவு மையத்திற்கு அப்பால் வைக்கப்படும் போது அப்படின்னு கொடுத்துட்டு டேஷ் கொடுத்துட்டு பிம்பத்தின் அளவு கேட்கலாம். இல்லை அது மெய்பிம்பமா இல்லை மாய பிம்பமான்னு கேட்கலாம். அது எப்படி இருக்கும், எஃப்க்கும் சிக்கும் நடுவில் வருமா, இல்லை எஃப்க்கு அப்பால் வருமா, இது போல் பல விதத்தில் கேள்விகள் கேட்கலாம். அதனால் வந்து நம்ம கரெக்டாக படிச்சுக்கணும். இப்போ வந்து வளைவு மையத்திற்கு அப்பால் பொருள் வைக்கப்படும் போது அது எப்படி அப்படின்னா, முக்கிய குவியத்திற்கும் வளைவு மையத்திற்கும் இடையில், இது வந்து ரொம்ப முக்கியம், வளைவு மையத்திற்கும் முதன்மை குவியத்திற்கும் இடையில் என்ன வரும், பிம்பமானது தோன்றும். பொருள் சியில் வைக்கப்படும் போது, பொருள் ஒன்று குவிலென்ஸின் வளைவு மையத்தில் வைக்கப்படும் போது அதே அளவான தலைகீழான மெய்பிம்பம் லென்ஸின் மறுபக்கத்தில் வளைவு மையத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொருளானது இந்த லென்ஸினுடைய வளைவு மையத்தில் வைக்கப்படும் போது அதே வளைவு மையத்தில் பொருளின் பிம்பம் கிடைக்கும். அதே சமயத்தில் தலைகீழான மெய்பிம்பமாக இருக்கும். அளவு பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும், அதே அளவாக, அதாவது சமமாக இருக்கும், ரெண்டும் சமமாக இருக்கும். பொருள் எஃப்க்கும் சிக்கும் இடையில் வைக்கப்படும் போது பொருள் ஒன்று குவிலென்ஸின் வளைவு மையத்திற்கும் முக்கிய குவியத்திற்கும் இடையில் வைக்கப்படும் போது அளவில் பெரிய தலைகீழான மெய்பிம்பம் லென்ஸின் மறுபுறத்தில் வளைவு மையத்திற்கு அப்பால் உருவாகிறது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வளைவு மையத்திற்கும் முக்கிய குவியத்திற்கும் இடையில் இந்த இடத்துல பொருள் வச்சாங்க அப்படின்னாக்க அது என்ன ஆகுதுன்னா வளைவு மையத்திற்கு அப்பால், இந்த இடத்துல வளைவு மையத்திற்கு அப்பால் பொருளாக பிம்பமானது விழுகிறது. அந்த பிம்பமானது பொருளின் பிம்பத்தை விட பெருசாக இருக்கும், அளவில் வந்து பெருசாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து தலைகீழாக இருக்கும், மெய்பிம்பமாக இருக்கும். அந்த இடத்துல சொல்லிருக்கேன், பெரிய தலைகீழான மெய்பிம்பம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பொருள் முதன்மை குவியத்தில் வைக்கப்படும் போது, பொருள் ஒன்று குவி லென்ஸின் முதன்மை குவியத்தில் வைக்கப்படும் போது அளவில் பெரிய தலைகீழான மெய்பிம்பம் ஈரில்லா தொலைவில் உருவாக்கப்படுகிறது. அதாவது வந்து பொருள் வந்து இந்த முக்கிய குவியத்தில் வைக்கப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா லென்ஸின் வழியாக பாய்ந்து இது வந்து ஈரில்லா தொலைவில், எங்கே வேணும் தெரியாது, தொலைவாக ரொம்ப தொலைவு, ஈரில்லா தொலைவிலானது என்ன பண்ணும், பிம்பம் உருவாக்கப்படும். இது எப்படி இருக்கும் அப்படின்னா தலைகீழான மெய்பிம்பமாக இருக்கும், அளவில் ரொம்ப பெருசாக இருக்கும். பொருள் முதன்மை குவியம் எஃப் மற்றும் ஒளியியல் மையம் ஓ ஆகியவற்றுக்கு இடையில் வைக்கப்படும் போது பொருள் ஒன்று குவிலென்ஸின் முதன்மை குவியத்திற்கும் ஒளியின் மையத்திற்கும் இடையே வைக்கப்படும் போது அளவில் பெரிய நேரான மாயபிம்பத்தை பொருள் இருக்கும் அதே பக்கத்தில் உருவாக்குகிறது. இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, இந்த லென்ஸ் இருக்குங்களா, அந்த லென்ஸுக்கும் முதன்மை குவியத்திற்கும் இடையில் இந்த இடத்துல தான் பொருளானது வைக்கப்படுகிறது. அப்படி வைக்கப்படும் போது மற்ற ஒளி விலகல்லாம் குவி லென்ஸில் இன்னும் எது சைடில் தான் என்ன பண்ணும், அதனுடைய பிம்பம் தெரியும். ஆனால் இதில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த முதன்மை குவியத்திற்கும் லென்ஸுக்கும் இடையில் இந்த இடத்துல வச்சுருக்கிறதுனால இதே பக்கத்தில் என்ன பண்ணுது, ஒளி எதிரொலித்து பிம்பமானது இந்த இடத்துல தோன்றுகிறது. அதுதான் எஃப்க்கும் சிக்கும் இடையில் தோன்றுகிறது. இந்த பிம்பமானது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய நேரான மாய பிம்பத்தை கொடுக்கும். குவி லென்ஸின் பயன்பாடுகள், இந்த பயன்பாடுகளை வச்சு நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் டீப்பாக அது பார்த்தாங்க. ஒளிப்பட கருவிகளில் பயன்படுகிறது. உருப்பெருக்கும் கண்ணாடிகளாக பயன்படுகிறது, அதாவது பெருசு பண்ணி காட்டுறதுக்கு பயன்படுகிறது. நுண்ணோக்கிகள், தொலைநோக்கிகள் மற்றும் நழுவப்பட்ட வீழ்த்திகள் போன்றவற்றில் உருவாக்குவதற்கு இவை பயன்படுத்துகின்றன. அதே மாதிரி தூர பார்வை என்ற பார்வை குறைபாட்டை சரி செய்ய பயன்படுகிறது. இது நிறைய முறை கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியம், பார்த்துங்க. இந்த தூர பார்வையை சரி செய்ய எந்த லென்ஸ் பயன்படுகிறது அப்படின்னா குவி லென்ஸ் பயன்படுத்தப்படுகிறது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.